நெல்லை தச்சநல்லூர் ஊருடையான் குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம், பாரத் பெட்ரோலியம் கிடங்குகளுக்கு செல்லும் சாலைகள் சரியில்லாததால் டேங்கர் லாரி உரிமையாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்கிட கேட்கலாம். ராமசுந்தரம், தற்போது இவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவாக இருக்கிறது? மேலும் அதிகாரிகள் யாரேனும் இவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்களா?
நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்திற்கு பின்புறத்தில் அமைந்திருக்கக்கூடியது ஊருடையான் குடியிருப்பு. இந்த ஊருடையான் குடியிருப்பு அருகே வந்து பாரத் பெட்ரோலியம் போல இந்துஸ்தான் பெட்ரோலிய நிறுவனங்களுடைய அந்த பெட்ரோல் கிடங்குகள் அமைந்திருக்கிறது. இங்கிருந்துதான் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட 6 மாவட்டங்களுக்கு பெட்ரோல், டீசல் உள்ளிட்டவைகள் லாரி மூலம் கொண்டு செல்லப்படுவது வழக்கம். இந்த சாலை, அதாவது இந்த ஊருடையான் குடியிருப்பு பகுதி வழியாக செல்லக்கூடிய இந்த சாலை வந்து கடந்த சில மாதங்களாகவே மிகவும் மோசமான நிலையில் இருப்பதால அந்த சாலையை வந்து பயன்படுத்தி லாரிகள் ஓட்டி செல்வதில் மிகவும் சிரமம் இருப்பதாக கூறி இந்த டேங்கர் லாரி உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் தொடர்ந்து அந்த பெட்ரோலிய நிறுவனங்கள் மற்றும் மாநகராட்சியிடம் புகார் அளித்து வந்தார்கள். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறி இந்த தினம் காலை முதல் தொடர் வேலைநிறுத்த போராட்டம் ஈடுபட போவதாக அறிவிப்பு வெளியிட்டு அந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் அவர் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதனால வந்து 6 மாவட்டங்களுக்கு பெட்ரோல், டீசல் கொண்டு செல்வதில் மிகவும் ஒரு பெரிய சிக்கல் நிலவி வருகிறது. தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயமும் ஏற்பட்டுள்ளதால தற்போது பெட்ரோலிய உரிமையாளர்கள், பெட்ரோலிய நிறுவனத்தினுடைய அதிகாரிகள் வந்து இந்த டேங்கர் உரிமையாளர்களிடம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அந்த பேச்சுவார்த்தையின் உடன்பாடு ஏற்பட்டால் உடனடியாக அந்த லாரிகளை இயக்குவதற்கான அந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பேச்சுவார்த்தையானது நடைபெற்று வருகிறது. இதனால வந்து தற்போது எந்த விதமான பெட்ரோலிய பொருட்களும் வெளியே கொண்டு செல்ல முடியாத நிலையில லாரிகள் ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.